சென்னை தலைமை செயலகத்தில் உயிர்ம வேளாண்மையில் சிறந்து விளங்கும் மூன்று விவசாயிகளுக்கு நம்மாழ்வார் விருது வழங்கி முதலமைச்சர் ஸ்டாலின் கௌரவித்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
நம்மாழ்வார் விருது உயிர்ம வேளாண்மையில் சிறந்து விளங்கும் மூன்று விவசாயிகளுக்கு தற்போது வழங்கிட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். விருது பெறும் விவசாயிகள் திரு க. சம்பத்குமார், கோயம்புத்தூர் மாவட்டம்.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரன் வழங்கி கேட்கலாம். பாஸ்கரன் வணக்கம். எந்தெந்த விவசாயிகளுக்கு இது வழங்கப்பட்டிருக்கிறது? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் தமிழ்நாட்டில் உயிர்மை வேளாண்மையில் சிறந்து விளங்கக்கூடிய மூன்று விவசாயிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நம்மாழ்வார் விருது என்பது வழங்கப்படுகிறது. கோவை மாவட்டத்தை சேர்ந்த சம்பத்குமார் உள்ளிட்ட மூன்று
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
விவசாயிகளுக்கு இந்த விருது என்பது வழங்கப்படுகிறது. அதை தமிழக முதலமைச்சர் தற்போது வழங்க இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். வேளாண்மையில மகசூலை பெருக்கும் வகையில வேளாண்மையோடு இணைந்து தொடர்ந்து விவசாயிகளுடைய நலன் கருதி இது போன்ற விருதுகள் வந்து வழங்கப்பட்டு ஊக்குவிக்கும் நடவடிக்கைகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதே போல தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக இளநிலை உதவியாளர், தட்டச்சர் மற்றும் சுருக்கெழுத்து தட்டச்சர் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய நூற்று ஐம்பத்தி ஒரு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமைச் செயலகத்தில் தற்போது வழங்கி வருகிறார்.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கரன்.